வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தென்னந்தோப்பு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தேனியிலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஊரடி சொத்தாக அமைஞ்சிருக்குங்க. கரெக்டாக லட்சுமிபுரத்துலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த சொத்து அமைஞ்சிருக்குங்க. இலா மரமாக வச்சுருக்காங்க. இந்த தென்னங்கன்று வச்சு ஒரு மூணு வருஷம் ஆகிருக்கும். சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. நல்லா பராமரிப்பு பண்ணியிருக்காங்க. மொத்தம் மூணே முக்கால் ஏக்கருங்க. கிணறு இருக்குங்க. கிணறு வந்து பங்கு கிணறு. இந்த இடத்துக்கு ரெண்டு பங்கு, மூணில் ரெண்டு பங்கு கிணறு வந்து இருக்குது. ரெண்டு மோட்டார் போட்டு தனித்தனியாக வந்து பாசனம் பண்ணுறாங்க. இந்த இடத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்ல செவல் காடுங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா குரு லேண்ட் ப்ரமோட்டர்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள்.